சொட்ட சொட்ட நனைஞ்ச நீச்சல் உடையில படு சூடான போட்டோவ இணையத்துல வெளியிட்ட அனிதா குப்புசாமியோட பொண்ணு. பிரபலமான நாட்டுப்புற பாடகர்களான புஷ்பவனம் குப்புசாமி அப்புறம் அனிதா குப்புசாமி இவங்க தமிழ் சினிமாவுல பல்வேறு படங்களுக்கு சிறப்பான பாடல்களை பாடி அசத்தி இருக்காங்க. சிறந்த பாடல்களை பாடி பெரும் புகழ்பெற்ற நாட்டுப்புற ஜோடியான பாடகர்களா பார்க்கப்படக்கூடிய இவங்க தமிழக அரசு வழங்கக்கூடிய கலைமாமணி விருது இந்த மாதிரி பல சினிமா விருதுகளையும் வாங்கி கௌரவிக்கப்பட்டிருக்காங்க. புஷ்பவனம் குப்புசாமி பிரபல கிராமிய பாடகியான அனிதா அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டு பேரும் காலேஜ்ல படிச்சப்பவே பல்வேறு போட்டிகள்ல கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. பல கச்சேரிகள்ல ஒன்னா இணைஞ்சு பாடி வந்த சமயத்துலதான் இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் வந்திருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் மனசளவுல ரொம்ப அன்போட பழகி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சினிமா பாடல்கள், டிவி நிகழ்ச்சிகள்ல பாடக்கூடிய பாடல்கள், ஆல்பம் சாங்ஸ் இந்த மாதிரி பல பாடல்களை பாடி ரொம்பவே சிறந்த ஜோடியா பார்க்கப்பட்டு வந்தாங்க. இதோட அனிதா குப்புசாமி அப்புறம் புஷ்பவனம் குப்புசாமி அவங்க ரெண்டு பேருமே சமூக நலன் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில கூட பல பாடல்களை பாடியிருக்காங்க. சொந்தமா யூடியூப் சேனல் நடத்திட்டு வரக்கூடிய இவங்க அதுல மாடி தோட்டம், பூஜை அறை, சமையல் அறை, அப்புறம் குடும்பம், குழந்தைகள் இந்த மாதிரி பல வீடியோக்களை அவங்களோட யூடியூப் சேனல்ல வெளியிட்டு அதுல ரொம்ப பெரிய அளவுல ஃபேமஸ் ஆயிட்டு வரதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தம்பதிகளுக்கு பல்லவி குப்புசாமி, மேகா குப்புசாமி அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. இதுல மூத்த பொண்ணு தான் பல்லவி குப்புசாமி. பல் மருத்துவரான பல்லவி ஐடி நிபுணர் கௌதம் ராஜேந்திர பிரசாத் அப்படிங்கிறவரை சமீபத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கல்யாண வீடியோக்கள் கூட இணையத்துல வெளியாகி ரொம்ப பெரிய அளவுல வைரலாச்சு. பிரம்மாண்டமா நட்சத்திர பிரபலங்கள் ஒண்ணு கூடி இந்த கல்யாணம் நடந்துச்சு. நல்ல லட்சணமான அழகுல ஹீரோயின் தோற்றத்துல இருக்கக்கூடிய அனிதா குப்புசாமியோட பொண்ணுங்க ரெண்டு பேருமே நல்லா படிச்சவங்க. இதுல பல்லவி சென்னையில பல் மருத்துவரா பணிபுரிஞ்சிட்டு வராங்க. பல்லவி எப்பவுமே சமூக வலைதளங்கள்ல தன்னோட கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு ஹீரோயின்களுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய வகையில நடந்துக்குவாங்க. அவங்களோட புகைப்படங்கள் திடீர்னு சமூக வலைதளங்கள்ல வெளியாகி தீயா பரவி வைரல் ஆயிடும். அந்த வகையில இப்போ புஷ்பவனம் குப்புசாமியோட பொண்ணா இது அப்படின்னு பார்த்து வாய் பிளக்கக்கூடிய வகையில சொட்ட சொட்ட நனைஞ்ச நீச்சல் ட்ரெஸ்ல படு கிளாமரா ஹாட்டா போஸ்ட் கொடுத்த புகைப்படங்கள் இன்ஸ்டாகிராம்ல வெளியிட்டு ஒட்டுமொத்த இணையவாசிகளை சொக்கி இழுத்துட்டாங்க. ஒரு மருத்துவர் இப்படியா போஸ்ட் கொடுக்கறது அப்படின்னு அவரை பார்த்து விமர்சிக்கக்கூடிய வகையில நடிகைகளை மிஞ்சக்கூடிய அளவுக்கு கவர்ச்சியை தாறுமாறா அள்ளி தெளிச்சிருக்காங்க பல்லவி குப்புசாமி. கோலிவுட் சினிமாவுக்கு வந்த வேகத்துல காணாம போன ஒரு சில நடிகைகள்ல நடிகை வேதிகா முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லலாம். மலையாளம், தெலுங்கு, தமிழ், கன்னடம் அப்படின்னு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழி திரைப்படங்கள்லையும் நடிச்சவங்க வேதிகா. 2006வது வருஷம் தமிழ்ல வந்த மதராசி அப்படிங்கிற படத்தின் மூலமா முதன் முதலா வேதிகா திரையில அறிமுகமானாங்க. அந்த படம் பெருசா வரவேற்பு பெற்று கொடுக்கல. அதுக்கப்புறமா இவங்க 2007ல ராகவா லாரன்ஸ் கூட இணைஞ்சு நடிச்ச முனி படம் நல்ல வரவேற்பு பெற்றது. அந்த படம் வேதிகாவுக்கும் நல்ல பட வாய்ப்புகளை அதிகம் வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறமா அந்த வருஷமே 2 படங்கள்ல நடிச்சாங்க வேதிகா. 2008வது வருஷம் காளை அப்படிங்கிற படத்துல இவங்க நடிச்சாங்க. காளை படத்துல ஒரு பாட்டுல முழுக்க முழுக்க கவர்ச்சியான ஒரு நடிகையா களமிறங்கி இருந்தாங்க வேதிகா. அந்த படத்துக்கு பின்னாடி மழை மழை படத்துல நடிச்சாங்க.
அந்த படமும் ஓரளவுக்கு வரவேற்பு பெற்றுச்சு. அதுக்கப்புறமா வேதிகா நடிச்ச படங்கள் பலவும் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு வெற்றியை கொடுக்கல. 2014ல காவிய தலைவன் படத்துல சித்தார்த்தோட 2வது காதலியா நடிச்சிருந்தாங்க வேதிகா. இந்த ஒரு கதாபாத்திரம் கொஞ்சம் பேசப்படும் அளவுக்கு அமைஞ்சது. அதுக்கப்புறமா மலையாளத்துல கசின்ஸ் அப்படிங்கிற படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா மலையாளத்திலயும் பெருசா வரவேற்பு கிடைக்காத காரணத்தினால கன்னடத்துல ஒரு படத்துல நடிச்சாங்க. 2013வது வருஷத்துல இருந்து தொடர்ந்து தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு அப்படின்னு ஒவ்வொரு மொழியிலையும் மாறி மாறி படம் நடிச்சிட்டு வராங்க வேதிகா. ஏன் அப்படின்னா எந்த ஒரு துறையிலையும் அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு மார்க்கெட் அப்படிங்கிறது இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. காஞ்சனா 3 வரைக்கும் தமிழ் சினிமாவில நடிச்சிட்டு வந்த வேதிகா அதுக்கப்புறமா இன்னும் அவங்களோட நடிப்புல எந்த ஒரு படமும் வெளியாகவே இல்ல. இதுக்கு அடிக்கடி நடுவுல இணையத்துல ட்ரெண்டிங்கா இருக்கிறதுக்காக புகைப்படங்களை வெளியிட்டு வரக்கூடிய வேதிகா இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சில புகைப்படங்கள் அதிக அளவு வைரல் ஆயிட்டு வருது.